அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பில் அரசியல் அறிவியல் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் 12வது பாடமாக உள்ளாட்சி அரசாங்கத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. உள்ளாட்சி அரசாங்கம்னா என்ன, அது எப்படி படிப்படியாக டெவலப் ஆகியிருக்கு, இன்றைக்கி உள்ளாட்சி அரசாங்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி அந்த பாடத்தில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்தை தான் இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாடத்தை முழுமையாக பார்க்க போகிறோமான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஏன்னா அந்த பாடம் ஒரு மிகப்பெரிய பாடம். அதனால் அந்த பாடத்தை நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரித்து தான் பார்க்க போகிறோம். முதல் பாகத்தில் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக உள்ளாட்சி அரசாங்கம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். இரண்டாவது பாகத்தில் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு உள்ளாட்சி அரசாங்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டாப்பிக்காகவே இருக்குது. முதல்ல உள்ளாட்சி அரசாங்கம்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். உங்கள் எல்லாருக்குமே உள்ளாட்சி அரசாங்கத்தை பற்றி தெரியும். ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த கிராம பகுதியிலையும், நகரம் இருக்குன்னா நகர பகுதியிலையும், பெருநகரமாக இருக்குன்னா அந்த பெருநகர பகுதியிலையும் நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு தான் உள்ளாட்சி அரசாங்கம். ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே மட்டும்தான் இந்த அரசாங்கத்துடைய நிர்வாகம் நடக்கும். ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா அந்த பஞ்சாயத்துடைய எல்லைக்குள்ளே மட்டும்தான் அவங்க நிர்வாகம் பண்ணுவாங்க. இப்படி இருக்கிறது தான் உள்ளாட்சி அரசாங்கம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த உள்ளாட்சி அரசாங்கத்தை எதுக்காக உருவாக்கியிருக்காங்கன்னா, மக்களுக்கு நேரடியாக சேவையை பண்ணுறதுக்காக உருவாக்கியிருக்காங்க. இந்த உள்ளாட்சி அரசாங்கம் தான் மக்களையும் அரசாங்கத்தையும் இணைக்கும் ஒரு பாலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துடைய திட்டங்கள், கவர்மெண்ட் ஏதாவது ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது யார்? உள்ளாட்சி அரசாங்கம் தான் மக்கள்கிட்ட போய் சேர்க்குறாங்க. அடுத்து உள்ளாட்சி அரசாங்கத்துடைய பணிகளை பார்ப்போம். உள்ளாட்சி அரசாங்கத்துடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று விதமான பணிகளை பார்க்குறாங்க. ஒன்று, மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. இரண்டாவது, மக்களுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணுவாங்க. மூன்றாவது, அந்த பகுதியை நிர்வாகம் பண்ணுவாங்க. இதை கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போமே. இப்போ மக்களுடைய அடிப்படை பிரச்சனைனா என்ன? நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. அதில் ஒன்று ரெண்டு பிரச்சனையை மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். சாலை பழுது பார்த்தல், அதாவது ரோடு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறது யார்? உள்ளாட்சி அரசாங்கம் தான் பண்ணுவாங்க. சாலையில் நீர் தேங்கி இருந்தால் அதை நீக்குவது யாருன்னா உள்ளாட்சி அரசாங்கம் தான். தெருவிளக்கு எரியலைன்னா அதை பார்க்குறதும் உள்ளாட்சி அரசாங்கம் தான். இதெல்லாம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, அதை வந்து தீர்த்து வைக்கிறது உள்ளாட்சி அரசாங்கம் தான். அடுத்து அடிப்படை தேவை. அடிப்படை தேவையில் 2-3 உதாரணம் சொல்லலாம். என்னென்னா, குளங்களை உருவாக்குறது, பூங்காக்கள் அமைக்கிறது உள்ளாட்சி அரசாங்கம் தான் பண்ணுவாங்க. அடுத்தது நிர்வாகம். நிர்வாகம் சொன்னால் அந்த கிராம பகுதி அல்லது நகரப்பகுதியில் நிர்வாகத்தை பண்ணுறதே உள்ளாட்சி அரசாங்கம் தான். அந்த குறிப்பிட்ட பகுதியில் அவசர காலம் ஏற்படுதுன்னா அங்கே வந்து சர்வீஸ் பண்ணுறதும் உள்ளாட்சி அரசாங்கம் தான் முதல்ல பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளூரில் பிறப்பு நடக்குது, இறப்பு நடக்குதுன்னா அதை பதிவு பண்ணுறது, அதை கணக்கெடுப்பாக மெயின்டைன் பண்ணுறதும் உள்ளாட்சி அரசாங்கம் தான். ஒரு பகுதியில் இருப்பிடச் சான்றிதழ் கொடுப்பறதும் உள்ளாட்சி அரசாங்கம் தான்.
அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், பிறப்பு இறப்பு வருமானச் சான்றிதழ் எல்லாவற்றையும் வழங்கும் அமைப்பாகத்தான் உள்ளாட்சி அரசாங்கம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்டை பாருங்கள். பிறப்பு இறப்பு வருமானச் சான்றிதழ் எல்லாவற்றையும் கொடுப்பது உள்ளாட்சி அரசாங்கம் தான். இந்த உள்ளாட்சி அரசாங்கத்தை எப்படி கட்டமைச்சிருக்காங்க அப்படின்னா, நம்முடைய நிர்வாக கட்டமைப்பில் இறுதி நிலையில் வச்சுருக்காங்க. முதல் நிலையில் மத்திய அரசாங்கம், இரண்டாவது நிலையில் மாநில அரசாங்கம், மூன்றாவது நிலையில் உள்ளாட்சி அரசாங்கம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் வரிசைப்படுத்தி இறுதி நிலையில் கடைசி லெவலில் தான் உள்ளாட்சி அரசாங்கத்தை வச்சுருக்காங்க. அடுத்து உள்ளாட்சி அரசாங்கத்துடைய அமைப்பை பார்ப்போம். உள்ளாட்சி அரசாங்கம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கும்னா, பல உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு உள்ளாட்சி அரசாங்கத்திலையும் பல உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த உறுப்பினர்கள் யாரால் தேர்வு செய்யப்படுறாங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுவும் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ அல்லது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் அவங்க போட்டியிட்டு மக்களால் தேர்வு செய்யப்படுவாங்க. எனவே உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிறதே ஒரு பிரதிநிதித்துவ அமைப்பு தான். அதாவது ஒவ்வொரு பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் உறுப்பினர்களை தேர்வும் பண்ணுறாங்க. இந்த உள்ளாட்சி அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறது, அந்த பிரச்சனையை தீர்க்க முடியலனா அந்த பிரச்சனையை மாநில அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டுட்டு போகிறதே இந்த உள்ளாட்சி அரசாங்கம் தான். அதற்கு அவங்களுக்கு சட்டப்படியான உரிமையும் இருக்குது. அடுத்தது உள்ளாட்சி அரசாங்கத்துடைய வகைகளை பார்ப்போம். உள்ளாட்சி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக 2 வகையாக பிரிப்பாங்க. ஒன்று கிராமம், இன்னொன்று நகரம். இதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் செய்யும் தொழிலின் அடிப்படையில். தொழில்னா எந்த தொழில்? விவசாய தொழில். ஒரு பகுதியில் விவசாயம் சார்ந்த தொழில் அதிகமாக இருந்தால் அந்த பகுதி கிராமப்புறம். விவசாயம் சாராத தொழில் அதிகமாக இருந்தால் அந்த பகுதி நகர்ப்புறம். இதை வச்சு தான் நகர்ப்புறம் கிராமப்புறம்னு உள்ளாட்சி அமைப்புகளை வகைப்படுத்துகிறாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உள்ளாட்சி அரசாங்கத்தில் கிராமப்புறத்தை பார்க்க போகிறோம். கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்டு இருக்குங்க. ஒரு கிராமத்துடைய அடிப்படையாக இருக்கிறதே வார்டு. ஒரு கிராமத்தை பல வார்டாக பிரிச்சிருப்பாங்க. அந்த வார்டுகள் சேர்ந்தது கிராம பஞ்சாயத்து, பல பஞ்சாயத்துகள் சேர்ந்தது பஞ்சாயத்து யூனியனு, பல பஞ்சாயத்து யூனியன் சேர்ந்தது மாவட்ட பஞ்சாயத்து. இப்படி ஒரே ஆர்டரில் உருவாக்கியிருப்பாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல ஒவ்வொரு கிராமத்துலேயும் வார்டு இருக்கும், அப்புறம் கிராம பஞ்சாயத்து இருக்கும், அப்புறம் பஞ்சாயத்து யூனியன் இருக்கும், அப்புறம் மாவட்ட பஞ்சாயத்து இருக்கும். இப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க. இந்தியாவில் கிராமப்புற உள்ளாட்சி அரசாங்கத்தை பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பஞ்சாயத்து ராஜ்னு சொல்கிறாங்க? இந்த இடத்துல பஞ்சாயத்து செய்கிற மாதிரி நிர்வாகம் நடக்கும். அதாவது மக்கள் எல்லாரும் கூடி ஒவ்வொரு பிரச்சனையை பற்றியும் பேசுவாங்க, அதை வந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பாங்க. இப்படி பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி நடக்கிறதுனால அதற்கு பஞ்சாயத்து ராஜ்னு பேர் வந்திருக்கு. கிராமப்புற உள்ளாட்சியை பார்த்துட்டோம். அடுத்தது நகர்ப்புற உள்ளாட்சியை பார்ப்போம். இந்தியாவில் இருக்கிற நகர்ப்புற உள்ளாட்சியை பல வகைகளாக பிரிச்சிருக்காங்க. மாநகரங்கள்னு பிரிச்சிருக்காங்க, நகரங்கள்னு பிரிச்சிருக்காங்க, நகரியங்கள்னு பிரிச்சிருக்காங்க, பேரூராட்சிகள் பிரிச்சிருக்காங்க, பாளைய வாரியங்கள்னு பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
நகரங்களில் நடக்கிறது நகராட்சி. பெருநகரமாக இருந்தால் அதை மாநகராட்சின்னு சொல்லுவாங்க. தொழில் நகரமாக இருந்தால் அதை நகரியங்கள் சொல்லுவாங்க. இராணுவ அமைப்புகள் உள்ள இடமா இருந்தால் பாளைய வாரியங்கள் சொல்லுவாங்க. முதல்ல மாநகராட்சியை பார்க்கலாம். மாநகராட்சினா என்னங்க? ஒரு பகுதியை எப்படி மாநகராட்சியாக அறிவிக்கிறாங்கன்னா, அந்த பகுதியில் 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இருக்க வேண்டும். ஒரு பகுதியில் 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இருந்தாங்கன்னா அந்த பகுதியை மாநகராட்சின்னு அறிவிப்பாங்க. ஒரு மாநகராட்சி எப்படி உருவாகுதுன்னா, கிராமப்புறங்கள்லேருந்து மக்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஒரு நகரத்தை நோக்கி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நகரம் படிப்படியாக அப்படியே மக்கள் பெருக்கமடைந்து அது மாநகராட்சியாக மாறுது. அடுத்தது நகராட்சி. நகராட்சின்னா என்னங்க? ஒரு பகுதியில் 10 லட்சத்துக்கும் குறைவாக மக்கள் இருந்தாங்கன்னா அந்த பகுதியை நகராட்சின்னு சொல்கிறாங்க. நகராட்சியை பொறுத்த வரைக்கும் 2 டைப் இருக்குதுங்க. ஒன்று வகை 1, இரண்டாவது வகை 2. இதை எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னா, குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒவ்வொரு நகரத்தையும் ஆய்வு பண்ணி அது வகை 1க்குள்ளே வருதா வகை 2க்குள்ளே வருதான்னு முடிவு பண்ணுவாங்க. நகராட்சிங்கிறது இவ்வளோதாங்க. அடுத்தது நகரியம். நகரியம்னா என்ன? நகரியம் அப்படிங்கிறது புதிய தொழிற்சாலைகள் அமைகின்ற இடம். புதிய தொழிற்சாலை ஒரு இடத்துல உருவாகுதுன்னா அதை நகரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த பகுதியில் என்ன நடக்கும்? மக்கள் விவசாயம் சார்ந்த தொழிலை முன்னாடி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ என்ன இருக்கும்? விவசாயம் சாராத தொழிலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒரு பகுதி கிராமப்புற பகுதியாக இருந்து அது கொஞ்சமாக நகரமாக மாறிடுச்சு, மாறிக்கிட்டு இருக்குன்னா அதைத்தான் நகரியங்கள் சொல்லுவாங்க. மாறுவதற்கு காரணம் புதிய தொழிற்சாலைகள். அடுத்தது பாளைய வாரியங்கள். பாளைய வாரியங்கள்னா என்ன? இராணுவ பயிற்சி மையம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இராணுவ பயிற்சி மையம் இருக்கிற இடத்துல இராணுவ தளவாடங்களை உற்பத்தி பண்ணுறதுக்காக தொழிற்சாலைகளை உருவாக்குவாங்க. இராணுவ தளவாடங்களை உற்பத்தி பண்ணுறதுக்காக தொழிற்சாலைகள் உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்குனாங்கன்னா அதைத்தான் பாளைய வாரியங்கள் சொல்கிறாங்க. உள்ளாட்சி அரசாங்கங்களை பற்றி பேசிக்காக பார்த்துட்டோம். அடுத்தது இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கம் எப்படி தோன்றியது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்தியாவை பார்ப்போம், அப்புறமேட்டுக்கு தமிழ்நாட்டை பார்ப்போம். இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கம் எப்போ தோன்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தோன்றிடுச்சுங்க. கிமு 600 முதல் கிபி 600 வரை உலகத்தில் பார்த்தோம்னா பலவிதமான குடியரசுகள் உருவாச்சு. இந்தியாவிலையும் நிறைய உருவாச்சு. நீங்கள் படிச்சிருப்பீங்க, அசோகரை பற்றி படிச்சிருப்பீங்க, ஹர்ஷரை பற்றி படிச்சிருப்பீங்க. அவங்களுடைய காலத்திலேயே உள்ளாட்சி அமைப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் உருவாயிருச்சுங்க. அந்த காலத்தில் புத்த மதமும் சமண மதமும் தான் இருந்தது. அந்த புத்த மத சமண மத இலக்கியங்களை எடுத்து பார்த்தோம்னா அதில் கிராமங்களுடைய அளவு, அங்கு மக்கள் வாழும் முறையை பற்றியெல்லாம் வகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தெரியுது? உள்ளாட்சி அரசாங்கம்ங்கிறது கிமு 600லேயே தோன்றிருச்சு அப்படின்னு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் மௌரியர் காலத்தைச் சேர்ந்த கௌடில்யர், அதாவது சாணக்கியர், அவர் எழுதிய அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற புத்தகத்தில் கிராம நிர்வாகத்தை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மௌரியர்கள் காலத்தில் கிராமமும் இருந்திருக்கு, மாவட்டமும் இருந்திருக்கு, இந்த ரெண்டுமே நிர்வாக அலகாக இருந்ததுன்னு சாணக்கியர் சொல்லியிருக்காரு.
இந்தியாவில் மௌரியர் காலத்துக்கு முன்னாடியே உள்ளாட்சி அரசாங்கம் தோன்றிருச்சுன்னு பார்த்தோம். தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கம் எப்போ தோன்றியது அப்படின்னு பார்ப்போம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சங்க காலத்திலே தோன்றிருச்சுங்க. முந்தைய சோழர் காலம், களப்பிரர்கள் காலம், பாண்டியர் காலம், பல்லவர் காலம், எல்லா காலத்துலேயுமே உள்ளாட்சி அரசாங்கங்கள் இருந்திருக்கு, அது செயல்பட்டிருக்கு. அதற்கான ஆதாரம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் குறிப்பாக பிற்கால சோழர்கள் காலத்தில் உள்ளாட்சி அரசாங்கம் ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டிருக்குங்க. இதை பற்றி ஒரு கல்வெட்டே இருக்குது. என்ன கல்வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற உருத்திரமேரூர் கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் கிபி 919 முதல் 922 வரை உள்ளாட்சி அரசாங்கங்கள் எப்படி நடந்ததுங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இதை பாருங்கள், இது வந்து கிபி 919. கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உள்ளாட்சி அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டிருக்கு. இந்த உருத்திரமேரூர் கல்வெட்டை யார் செதுக்குனாங்கன்னா முதலாம் பராந்தக சோழன் அப்படிங்கிற மன்னன் செதுக்கியிருக்காரு. அதில் அவர் கிராம நிர்வாகத்தை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்காருங்க. அதாவது உள்ளாட்சி அமைப்பை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சபை இருந்திருக்கு. அந்த சபையில் அந்த ஊரில் இருக்கிற அனைத்து ஆண்களுமே உறுப்பினராக இருக்காங்க. அவங்க குடவோலை முறை அப்படிங்கிற முறைப்படி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒன்றா கூடி அந்த ஊரில் ஏதாவது தேவை ஏற்படுது அல்லது பிரச்சனை ஏற்படுதுன்னா அதை தீர்த்து வைப்பாங்களாம். சோழர் காலத்தில் 4 டைப்பான உள்ளாட்சி அமைப்புகள் இருந்திருக்குங்க. அந்த 4 டைப்பும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது டைப்பு கிராமத்தில் இருக்கிற ஊர் சபை, இரண்டாவது டைப்பு அதுவும் கிராமத்தில் இருந்திருக்கு மகாசபை, மூன்றாவது டைப்பு நகரம். நகரம் அப்படிங்கிறது எதை அடிப்படையாக வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாபார மையங்களை வச்சு உருவாக்கியிருக்காங்க. நாலாவது டைப்பு நாடு. நாடுங்கிறது நம்ம மேலே பார்த்தோம் இல்லைங்களா, 3 டைப்பு, 3 டைப்பையும் ஒன்றா சேர்த்தனது தான் நாடு. இப்படி சோழர் காலத்திலேயே 4 வகையான உள்ளாட்சி அமைப்புகள் இருந்திருக்கு. சோழர் காலத்தில் கிராமப்புற பகுதியில் மகாசபைன்னு ஒன்று இருந்ததுன்னு பார்த்தோம். அதை பற்றி ஒரு குறிப்பு இருக்குதுங்க. முதலாம் ராஜராஜ சோழன் எழுதிய ஒரு குறிப்பு. அந்த குறிப்பில் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். வீரநாராயண சதுர்வேதி மங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் மகாசபை இருந்திருக்கு. அந்த மகாசபைக்கு முதலாம் ராஜராஜ சோழன் ஒரு ஆர்டர் போடுறாரு. அதாவது வீரநாராயண சதுர்வேதி மங்கலம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் மகாசபை ஒன்று இருந்திருக்கு. அந்த சபைக்கு ஒரு ஆர்டர் போடுறாரு. என்ன ஆர்டர் போடுறாருன்னா, உங்கள் ஊரில் இருக்கிறவங்க தான், அதாவது உங்கள் ஊரை சார்ந்தவங்க தான் நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சொத்துக்களை நீங்கள் பறிமுதல் பண்ணுங்கன்னு ஆர்டர் போட்டிருக்காரு. இந்த குறிப்பிலிருந்து மகாசபை ஒன்று இருந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. அடுத்தது பிற்காலத்தில் வந்த ஆங்கிலேயர்கள் யார் யாருன்னு பாருங்கள். Sir Charles Metcalfe, Sir George Birdwood, Elphinstone இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டைய இந்திய வரலாற்றை ஆய்வு பண்ணிட்டு குறிப்பாக தென்னிந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கம் வலிமையாக செயல்பட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆங்கில அறிஞர்களை நல்லா பார்த்துக்கோங்க, இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது.
பண்டைய தமிழகத்தையும் பார்த்துட்டோம், பண்டைய இந்தியாவையும் பார்த்துட்டோம். அடுத்தது இடைக்கால இந்தியாவுக்கு வருவோம். இடைக்கால இந்தியாவில் முகலாயர்கள் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. முகலாயர்களுடைய காலம் கிபி கிட்டத்தட்ட 1500லேருந்து 1777 வரைக்கும். இவங்க எப்படி நிர்வாகம் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க நிலப்பகுதியை பல பிரிவாக பிரித்து அதை வந்து உள்ளாட்சி அமைப்பாக மாற்றிருக்காங்க. மாகாணத்தை பராக்னாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாகாணங்களை சில உட்பிரிவாக பிரிச்சிருக்காங்க, அதுக்கு பெயர் சர்க்காரு. சர்க்காரையும் பல உட்பிரிவாக பிரிச்சிருக்காங்க, அதுக்கு பெயர் பராக்கஸ். இந்த பராக்கஸ் அப்படிங்கிறது பல கிராமங்களை கொண்ட தொகுதிங்க. இப்படி முகலாயர் காலத்திலேயும் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்திருக்கிறது. அடுத்து வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் எப்படி இந்தியாவுக்குள்ள நிர்வாகம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1757ல் வங்காளத்தில் பிளாசி போர்னு ஒரு போர் நடந்திருக்கும். அந்த போர் முடிஞ்ச பிறகு ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் நிர்வாகம் பண்ணும் உரிமையை வாங்கிட்டாங்க. ஆங்கிலேயர் நிர்வாகம் பண்ணும் உரிமையை வாங்கின பிறகு எப்படி நிர்வாகம் பண்ணியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. அந்த மாவட்டங்களை நிர்வாகம் பண்ணுவதற்காக மாவட்ட ஆட்சியர்களை உருவாக்கியிருக்காங்க. அதாவது கலெக்டர் போஸ்ட்டை உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்தையும் கலெக்டர் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. மாவட்டங்களாக பிரித்தது மட்டும் இல்லாமல் மாநகராட்சியாகவும் உருவாக்கியிருக்காங்க. ஆங்கிலேயர் காலத்தில் தொடக்க காலத்தில் 3 மாநகராட்சி இருந்திருக்கு. ஒன்று கல்கத்தா, இரண்டாவது பம்பாய், மூன்றாவது மதராஸ். இந்த 3 மாநகராட்சியையும் ஆங்கிலேயர்கள் ஆரம்ப காலத்தில் உருவாக்கியிருக்காங்க. ஆங்கிலேயர் ஆட்சியில் மாவட்டங்கள் உருவாக்குனாங்க, 3 மாநகராட்சியை உருவாக்குனாங்கன்னு பார்த்தோம். ஆங்கிலேயர்கள் எப்படி உள்ளாட்சி நிர்வாகத்தை உருவாக்குனாங்கன்னு அடுத்து பார்ப்போம். 1882 வரைக்கும் உள்ளாட்சி நிர்வாகம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. ஆங்கிலேயர் ஆட்சியில் சுத்தமாகவே இல்லை. 1882 ரிப்பன் பிரபு அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவார். அந்த தீர்மானத்தில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை உருவாக்கணும், அது மட்டும் இல்லாமல் மாவட்ட அளவில் வாரியங்களை ஏற்படுத்தணும். அந்த தீர்மானத்தில் மெயினாக அவர் சொன்ன விஷயம், உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க. அதை அடிப்படையாக வச்சு 1882க்கு பிறகு அப்போ வந்து 500 உள்ளாட்சி அமைப்புகள் இந்தியாவில் இருந்தது. அதில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. ஆனால் இதில் ஒரு டிராபேக் இருக்குது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக கிடையாது, மாவட்ட ஆட்சியர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர்கள் பார்த்து செலக்ட் பண்ணி ஆள்களை போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் உண்மையான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அங்கே இல்லை. இப்படியே தான் 1909 வரைக்கும் இருந்திருக்குங்க. 1909 வரைக்கும் காவல், கல்வி, கிராம துப்புரவு எல்லாமே மாவட்ட வாரியத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. அந்த மாவட்ட வாரிய உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சித் தலைவர்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. பிறகு 1907 ஆங்கில அரசாங்கம் விசாரணை ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தை அமைக்கிறாங்க. 1907 அமைக்கிறாங்க. எதுக்காக அமைச்சாங்கன்னா, மத்திய அரசாங்கத்துக்கும் மாகாண அரசாங்கத்துக்கும் இருக்கிற உறவை பற்றி ஆராயணும். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கத்துக்கும் அதற்கு கீழுள்ள அமைப்புகளுக்கும் இடையே இருக்கிற உறவை பற்றி ஆராயணும். அதாவது ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. விசாரணை ஆணையம்னு பேர். 1907 அமைச்சாங்க. அந்த ஆணையத்தை எதுக்காக அமைச்சாங்க என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக அமைப்பை நிர்வாக பகிர்வின் மூலம் மேம்படுத்துறதுக்காக, அதாவது நிர்வாகத்தை பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விசாரணை ஆணையத்தை 1907 அமைச்சிருப்பாங்க. அந்த ஆணையத்துடைய பரிந்துரைப்படி இந்திய அரசாங்கம், அப்போ இருந்த இந்திய அரசாங்கம் 1919 இரட்டை ஆட்சி முறை அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. இரட்டை ஆட்சி முறைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை ரெண்டு பிரிவாக பிரிச்சுருவாங்க. ஒன்று ஒதுக்கப்பட்ட துறை, இன்னொன்று மாற்றித்தரப்பட்ட துறை. அது என்ன ஒதுக்கப்பட்ட துறை மாற்றப்பட்ட துறைன்னு பார்த்தீங்கன்னா, ஒதுக்கப்பட்ட துறைங்கிறது ஆங்கில ஆளுநர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதாவது ஆங்கிலேயருடைய நேரடி கட்டுப்பாட்டில் அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். என்னென்ன டிபார்ட்மெண்ட்னு பாருங்கள். காவல், சட்டம் ஒழுங்கு, நிதி, இது எல்லாமே ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு. இதெல்லாம் ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். பிற டிபார்ட்மெண்ட்டு உதாரணமாக சொல்லணும்னா கல்வி, நலத்திட்டம், பொது சுகாதாரம், இந்த மாதிரி இருக்கிற டம்மியான டிபார்ட்மெண்ட்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்கிட்ட கொடுத்தாங்க. அதாவது இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் டம்மியான டிபார்ட்மெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இரட்டை ஆட்சி முறை வந்தது தான் பிறகு படிப்படியாக வளர்ச்சி பெற்று உள்ளாட்சி அரசாங்கமாக மாறியிருக்கு. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கம் எப்படி இருந்தது? அதாவது ஆங்கிலேயர் காலத்தில் கிட்டத்தட்ட 1920 to 30 இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்கம் எப்படி இருந்ததுன்னு பார்க்குறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாவட்டம், வட்டாரம், கிராமம் அப்படிங்கிற லெவலில் உள்ளாட்சி அரசாங்கம் இருந்திருக்கு. குறிப்பாக மாவட்டம் மற்றும் வட்டார அமைப்பில் 1923 மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய உறுப்பினர்களை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு வந்திருக்காங்க. உதாரணமாக சொல்லணுன்னா 1927 நீதி கட்சியுடைய உறுப்பினர்களை கிட்டத்தட்ட 545 பேரை மாவட்ட நிர்வாக அமைப்பில் நியமிச்சிருக்காங்க. பிறகு படிப்படியாக உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்படுது. தமிழ்நாட்டில் கிராம உள்ளாட்சி அமைப்பில் 1926 1417 பேரை நியமிச்சிருக்காங்க. ஆனால் 1937 10 வருஷம் கழித்து 6250 பேராக அது மாற்றப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே இருந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்தது கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட்டை பார்த்துட்டு இன்றைக்கி வீடியோ முடிச்சிருவோம். இந்தியாவில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. அப்போ எத்தனை கிராம பஞ்சாயத்து இருந்ததுன்னு கணக்கெடுத்தாங்கன்னா 2,50,000 கிராம பஞ்சாயத்துகள் இருக்குங்க. இதெல்லாமே வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமைகள். இந்த வகுப்பில் இந்தியாவில் கிராம உள்ளாட்சி ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டோம். அடுத்து இன்னொரு வீடியோ வரும். அந்த வீடியோவில் சுதந்திரத்துக்கு பிறகு உள்ளாட்சி அமைப்பு எப்படி டெவலப் ஆகிருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திப்போம்.